போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம், காத்திருப்பு போராட்டம் இன்று 40வது நாளாக நடைபெறுகிறது. போக்குவரத்தில் இவ்வளவு நீண்ட தொடர்ச்சியாக நெடிய காலம் ஒரு போராட்டம் நடந்ததில்லை. இதுதான் முதன்முறையாக நடைபெறுகிறது. அந்த அளவுக்கு அரசினுடைய அநீதி, அரசு அவர்களுக்கு இழைக்கக்கூடிய கொடுமை அதிகரித்திருக்கிறது. இதற்கு மேலும் தாங்க முடியாது என்கிற நிலைக்கு தொழிலாளிகளும் வந்துவிட்டார்கள். அதனால்தான் இந்த நீடித்த போராட்டம் நடைபெறுகிறது. முக்கியமாக எதையும் கூடுதலாக கேட்டு இந்த போராட்டம் நடைபெறவில்லை என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே இவர்களுக்கு உரிய பணம் அரசாங்கத்திடம் இருக்கிறது. இவர்கள் 30 ஆண்டுகளாக சேமித்த பணம் அரசாங்கத்திடம் இருக்கிறது. அதை அவர்கள் தர மறுக்கிறார்கள். பணி ஓய்வு பெறுகிற போதே ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளிகளுக்கு அவனுடைய பிஎஃப், அவனுடைய கிராச்சுவிட்டி போன்றவற்றை கொடுத்து அனுப்ப வேண்டும். ஆனால் 25 மாதங்களாக அதை கொடுக்காமல் கையிலேயே அரசு வைத்திருப்பது தான் இப்போதைய போராட்டத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இப்படி ஒரு 40 லட்சம் ரூபாயை இன்று கொடுக்காமல் 25 மாதம் கழித்து நீங்கள் கொடுத்தால் அந்த பணத்தினுடைய மதிப்பே பாதியாகி விடுகிறது. அது எங்களுக்கு அடுத்த இழப்பு. அரசாங்கத்திடம் எங்களுடைய பணம் இருக்கும்போது நாங்கள் கடன் பெற்று வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கிறது, அதற்கு வட்டி செலுத்த வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி இந்த மூத்த தொழிலாளிகள் 30 ஆண்டுகள் பணியாற்றியவர்கள் மருத்துவ காப்பீடு கேட்டு கையேந்தி நிற்கிறார்கள். மருத்துவ காப்பீட்டை கூட அரசு செய்து தர மறுக்கிறது. இப்படிப்பட்ட இந்த முக்கியமான 2-3 விஷயங்களோடு பணியில் இருப்பவர்கள் பிரச்சனையும் மிக கடுமையாக இருக்கிறது. அவர்களுக்கு அரியர்ஸ் தர வேண்டும். அதாவது கடந்த ஒப்பந்தத்தின் போது அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்த உயர்வின் அரியர்ஸ், அந்த அரியர்ஸையே அவர்கள் ஒத்துக்கொண்ட அடிப்படையிலே தர மறுக்கிறார்கள். ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியத்தினுடைய பஞ்சப்படியை நீதிமன்றத்தில் சென்று வெற்றி பெற்ற பிறகும் கூட இன்னும் முழுமையாக கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2003க்கு பிறகு பணியில் சேர்ந்த அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் என்ற இதே முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அளித்த வாக்குறுதியை கடுகளவும் இன்றும் நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றுவார்களா என்று தெரியவும் இல்லை. ஆட்சி முடியப் போகிறது. அதே மாதிரி இறந்தவர் பிள்ளைகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை என்பது ஏராளமான காலி பணியிடங்கள் இருந்த போதும் கூட அந்த இறந்தவர் பிள்ளைகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை தர முழுமையாக இன்னும் முடிக்காமல் இருக்கிறார்கள். இப்படி ஏராளமான பிரச்சனைகள். இதையெல்லாம் தாண்டி போக்குவரத்து கழகங்கள் என்கிற பொதுத்துறை தன்மைக்கே அபாயத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். கான்ட்ராக்ட் முறையிலே தொழிலாளி எடுப்பது, கான்ட்ராக்ட் முறையிலே பேருந்துகளை அமர்த்துவது, நாம் பேருந்தை வாங்கி அதை கான்ட்ராக்டுக்கு விட்டு விடுவது, பணிமனைகளையே தனியாரிடம் ஒப்படைப்பது, இது போன்ற இந்த அக்கிரமங்களை, அவுட் சோர்சிங் போன்ற அக்கிரமங்களை அரசு முன்னெடுக்கிறது. இது அனைத்துமே மிக தவறானது. இதே அரசு கலைஞர் உட்பட எல்லோரும் திரும்ப திரும்ப எங்கள் கொள்கை என்று அறிவித்த அந்த கொள்கைக்கு மாறானது.
நேர் எதிராக இந்த அரசு இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இருக்கிற மிக மோசமான விஷயம். ஆகவே கடுமையான வருத்தத்தோடும் வேதனையோடும் கோபத்தோடும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனையை முன்னெடுக்கிறார்கள். முக்கியமாக வேறு எந்த துறைக்கும் இல்லாத இந்த அநீதி போக்குவரத்து துறைக்கு மட்டும் ஏன் நடக்கிறது என்கிற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் பணம் இருக்கும், இவர்களுக்கு மட்டும் பணம் இருக்காது என்று சொல்வதை நாங்கள் ஏற்க முடியாது. பணம் எங்கள் பணம் அவர்களிடம் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, பிடித்திருக்கிற பணம் கிட்டத்தட்ட 15,000 கோடி. மக்கள் கூட நம்புவார்களா என்று எனக்கு தெரியவில்லை. 15,000 கோடி ரூபாய் பணம் தொழிலாளியிடமிருந்து பிடித்த பணம், பிஎஃப் பணம், கிராச்சுவிட்டி பணம், சொசைட்டி பணம், எல்ஐசி பணம், இதையெல்லாம் அந்த இடங்களில் கட்டியிருக்கணும். கட்டலை. இவர்களை கட்டாத காரணத்தினால் கிரெடிட் சொசைட்டியில் எங்களுக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது. எங்கிருந்து பிடிச்ச பணத்தை கட்டலை, ஆகவே அவன் லோன் கொடுக்க மாட்டேன்றான். இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கொடுமையை எந்த துறையும் தமிழகத்திலே சந்திக்கவில்லை, எந்த தொழிலாளியும் தமிழகத்தில் சந்திக்கவில்லை. ஆகவே இந்த அக்கிரமத்தை எதிர்த்து போராட்டம் நடக்கிறது. அரசு உடனடியாக பதில் சொல்ல, இதையெல்லாம் தீர்த்து வைக்க முன்வராமல் போனால் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவோம். வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களுக்கு நாங்கள் திட்டமிடுவோம் என்று ஆட்சிக்கு நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். போராட்டம் எங்கள் விருப்பம் அல்ல, நீங்கள் எங்களை துரத்துகிறீர்கள், ஆகவே போராட்டம் வரும் என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.